ஹாய் காய்ஸ், இந்த மாதிரி கிறிஸ்பியான மிக்சர் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. இப்போ ஃபஸ்ட்டு பூந்தி செஞ்சுக்கலாங்க. பூந்தி செய்கிறதுக்கு ஒரு கப்பில் கடலை மாவுனா அதில் கால் கப்பு அரிசி மாவு, கொஞ்சம் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் நான் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் போட்டேங்க. அப்புறம் பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் போட்டுட்டு அதை நல்லா நம்ம சாதம் எடுப்போம்ல அந்த கரண்டி தான் என்கிட்ட இருந்தேன், அதிலே சூப்பராக வருங்க பபுள்ஸ் பபுள்ஸாக. அதை போட்டு நல்லா தோசை மாவு பதத்தில் கலக்கிட்டு நீங்கள் அந்த இதில் அப்படியே தே நான் காட்டின மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க வைங்களேன், சூப்பராக பபுள் பபுளாக உங்களுக்கு வந்து பூந்தி ரெடி ஆயிருங்க. ஸோ பூந்தி ரெடி ஆனதும் உங்களுக்கு தேவையான அளவு பூந்தி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஓமப்பொடி செய்ய போகிறோங்க. அதுக்கு ஒரு கப்பு நீங்கள் கடலை மாவு எடுத்தீங்கன்னா அதில் கால் கப் ரை ரைஸ் ஃப்ளார் எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் போட்டுட்டு இதுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா எதுவுமே போட வேண்டாங்க. நல்லா இடியாப்பம் மாவு செய்வாங்க அந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு இடியாப்பம் இடியாப்பத்துக்கு தேவையான அச்சு இருக்கும்ல அதை போட்டுட்டு நல்லா எண்ணெய் சட்டியிலே நீங்கள் புழிஞ்சிங்கன்னா சூப்பரான ஓம் பொடி ரெடிங்க. அடுத்து இது முடிஞ்சு போச்சா. இதுக்கப்புறம் கடலப்பருப்பு, பொரிகடலை, வெள்ளைப்பூடு, நிறைய கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட அவல் இல்லை, அவல் இருந்து அதையும் சேர்த்து நிறைய பொரிச்சு தனித்தனியாக பொரிச்சு எடுத்துகிட்டு பெருங்காயம் உப்பு போட்டு நல்ல ஒரு டாஸ் பண்ணிங்க வைங்களேன், சூப்பரான மிக்சர் ரெடி. இதே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye guys.